தமிழ்நாட்டுல இந்த கிணத்துல பல வருஷமா பாத்தீங்கன்னா இந்த மொழி போருங்கிறது போய்கிட்டே இருக்கு. மத்தியில எந்த கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியான ஹிந்தியை கொண்டு வந்துருன்னு வெறி பிடிச்சி திரிட்டாங்க. இப்பயும் பயங்கரமா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து மும்மொழி கொள்கை பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இதுல இந்த மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறவங்களா நீங்க? நாங்க அந்நிய மொழியான ஆங்கிலத்தை படிச்சோம், ஏன் வந்து இந்திய மொழியான ஹிந்தியை படிக்கக்கூடாது அப்படின்னு கேட்கிறவங்களா நீங்க? உங்களை பார்த்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவர் என்ன கேள்வி கேட்கிறார் அந்த வீடியோ நீங்களே பாருங்க.
தமிழ்நாட்டுடைய எங்களோட எங்களுடைய மதர் டங் தமிழ். இதே மாதிரி மொழி வாரியா இந்தியாவுடைய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுச்சுல்ல, ஹிந்தி எந்த மாநிலத்தோட மொழி அதை சொல்லுங்க. சோ இல்லைன்னா அதோடைய தாய்மொழி என்ன, எதுல இருந்து பிரிஞ்சு வந்துச்சு? சோ இதெல்லாம் பாக்குறப்போதான் நமக்கு இது இதோடைய இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்நோக்கம் உள்ளதா தான் நாங்க பாக்குறோம். சரியா? இப்ப தமிழ்ல தமிழ தாய்மொழினா தமிழ்ல இருந்து நிறைய மொழிகள் பிரிஞ்சு போயிருக்கு. அது அது சோ அதனால அதை தாய்மொழின்னு நம்ம சொல்றோம். சோ ஒண்ணு ஹிந்தி எந்த மாநிலத்தோட மொழின்னு சொல்லுங்க. இல்ல அப்படின்னா அது அது எந்த மொழியில இருந்து எந்த அது ஒரு அதோட தாய்மொழி என்ன, எங்க இருந்து பிரிஞ்சு வந்து இங்க வந்திருக்கு. சோ எது எந்த ஒரு மாநில மொழியா மொழியே இல்லாத ஒரு ஹிந்தி மொழிய நீங்க இந்தியாவுடைய நாங்க ஆட்சி மொழியா ஆக்குறதுக்கு உள்ள எல்லா அவசியத்தையும் கொண்டு வரீங்க. ஆனா எங்க மொழியில பல ஆயிரக்கணக்கான வருஷத்துடைய வரலாறு இருக்கு. சோ எங்களுக்கு ஒரு ஒரு தனி மனித ஒழுக்கம் எப்படி வாழணும், ஒரு மனுஷன் வாழணுங்கிறதுக்கு அவ்வளவு அவ்வளவு விஷயங்களை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அட்லீஸ்ட் திருக்குறளையாவது கொண்டு போய் அங்குள்ள ட்ரெயின்ல ஒட்டி விடுங்க, ட்ரெயினையாவது உடைக்க மாட்டாங்க. சரியா? அட்லீஸ்ட் இது டிக்கெட் எடுத்து போனோம், இல்ல இவ்வளவு பேர் கூட்டமா இருக்காங்கன்னா அடுத்த ட்ரெயின்ல வெயிட் பண்ணி போனோம், அட்லீஸ்ட் அதையாவது ஒட்டி விடுங்க, அதையாவது படிச்சாதான் அவங்க திருந்துட்டோம். அதுக்கப்புறம் நீங்க வாங்க நம்ம பேசுவோம்.
அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னு நீங்க இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க. தமிழ்நாட்டோட தாய்மொழி தமிழ், அப்பனா ஹிந்தி எந்த மாநிலத்தோட தாய்மொழி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது வந்து எல்லாருமே வந்து சிந்திக்க வேண்டிய விஷயம். இதை வந்து நான் ஒரு தமிழனா வந்து உங்கள்கிட்ட சொல்ல வரல, ஒரு இந்தியனா வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சுதான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உண்மையிலேயே வந்து ஹிந்திங்கிறது இந்திய மொழியா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு தெரிஞ்சா கட்டாயமா கமெண்ட் சொல்லுங்க. அப்படியே நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அடுத்த வீடியோல இதுக்கான பதில் சொல்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.